ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான nachi SELVARAJ அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
இப்போ ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ ஞானசேகரன் அவரை பத்தி தான் இன்னைக்கு வந்து எல்லா சேனல்ஸும் சென்சிட்டிவா இருக்கு.
ம்.
நேத்து அந்த பாலியல் வழக்கு சம்பந்தமா வந்து அண்ணாமலை வந்து ஒரு ஹை வால்டேஜ் லெவலில் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாரு. செருப்பு போட மாட்டேன்னாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இனிமேல் வந்து நான் வந்து சாட்டை அடி அடிச்சு, நான் மறுநாள் வந்து நான் இன்னைக்கு சாட்டை அடி அடிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சாட்டையில் அடிச்சுக்கிட்டாரு. இது ஒரு பக்கம் இருக்க, சென்னை மாநகர ஆணையர் கமிஷனர் அருண் அவர்கள் வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவர் எந்த கட்சி சார்ந்தவராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. எஃப்ஐஆர் லீக் ஆன விஷயம் வந்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? அதுக்கும் மேல EPS அவர்கள் இதற்கு சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறாரு. அதாவது தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது சமுதாயத்தில் வந்து இது ரெண்டு பிரிவாக பிரித்து பார்க்கணும். ஒன்று பாதிக்கப்பட்டவங்க, ஒன்று பலனடைஞ்சவங்க, அப்படி தான் பார்க்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஒருத்தரை போய் விக்டம் ஒரு செய்தியை வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்குறவன் வந்து என்ன செய்கிறான்னா, சமூகத்தில் வந்து காவல்துறை உதவியுடன் காவல்துறை வந்து தன்னை உதவியை எப்பவுமே இருக்கணும், ஒரு சமூகத்தில் வந்து நான் வந்து காவல்துறையோட நெருக்கமாக இருக்கிறேன் அப்படின்னு காட்டிக்கிறதும், ரெண்டாவது அதிகார மையத்தோடு நான் எப்பவுமே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ மூலம் தன்னை நிலைநிறுத்திக்கிறதும், இந்த மாதிரி ஆட்களெல்லாம் வந்து நிறைய இருக்கிறாங்க. அதாவது எந்த கட்சி சாராது இருப்பாங்க, எந்த கட்சி ஆளுங்கட்சியாக வருதோ அந்த கட்சியோட அதிகார மையத்தில் இருக்கிறவங்க, அந்த சமூக அந்த இடத்துல பெரிய ஒரு பொறுப்பில் கட்சி பொறுப்பில் இருக்கிறவங்க அவங்க கூட போய் நெருங்கி ஃபோட்டோ எடுத்துக்கிறதும் அதை வந்து பயன்படுத்திக்கிறதுமாக இது போன்ற குற்றச்செயலில் ஈடுபடுறவங்க தான் இந்த மாதிரி செய்கிறாங்க. அதுன்னு அந்த வரிசையில் தான் வந்து அந்த அயோக்கிய ஞானசேகரன் வந்து இருக்கிறான் அப்படிங்கிறதா நம்ம என்னோட பார்வையாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து எல்லா விஷயத்துலையும் புத்திசாலித்தனமாக செஞ்சுக்கிறான். அங்கே இருக்கிற தகவல்கள், அதனுடைய நிலைப்பாடுகள், அவனோட வாழ்வியல் இடங்கள், இதெல்லாம் பார்க்குறபோது பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு குற்றவாளி அப்படிங்கிறத தன்னை உருவாக்கப்பட்ட ஒரு குற்றவாளியாகவே அவன் இருக்கிறான். அதுபோக அதை சுற்றி உள்ள மக்கள் வந்து அவன் அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள் வந்து இவனை கண்டாவே ஒரு அச்சம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. காரணம் வந்து கேட்டிங்கன்னா, அந்த இடத்துக்கு நாம் போய் விசாரிக்கிற போது, அவனை பற்றி விசாரிக்கிற போது அவனை பற்றி சொல்கிறதுக்கு மக்கள் பயப்படுறாங்க. ஐயோ இவனா இவனா, ஐயோ நாங்கள் சொல்ல மாட்டோம், அவனை யாருன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கிறான். அவன் வந்து வீட்டில் பிரியாணி கடை தயாரிக்கிறதுக்கு அவன் ஏற்கனவே 2-3 கல்யாணம் பண்ணியிருப்பான் போல் இருக்கு.
இல்ல, அவன் வந்து அந்த 3 அடுக்குமாடி மாதிரி கட்டியிருக்கான்.
அதான்
முதல் மனைவி கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சு போயிட்டாங்க. மீதம் இருக்கிற 2 மனைவிகளோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். கீழே வந்து பிரியாணி போடுறாங்க.
இவன் வந்து இவனோட செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து 7 மணிக்கு மேலே அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்து பின்வழி புறவாசல் வழியாக போய் எல்லாத்தையும் நோட்டம் பண்ணுறது இவனோட வேலையாக இருக்குது. இன்னைக்கு நேற்று இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலமாக இவன் இதை இருந்துட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதான் இவனோட இயல்பு.
இது ரெகுலரா வச்சிருக்கான்.
ஏன்னா வந்து ஈஸியாக வந்து படிக்கிற மாணவிகளும் சரி, இல்லை மற்ற இதுவும் சரி, கொஞ்சம் பயந்த சுபாவமும் இருப்பாங்க. நமக்கு வந்து படிப்பில் பிரச்சனை வந்துடும், நாளைக்கு நம்ம ஃப்யூச்சர் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறனால அதை வந்து இவன் வந்து சாதகமாக பயன்படுத்துறது தான் இவனோட திட்டமாக இருந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, நிறையா குற்றங்கள் இருக்கும், இவன் பண்ணியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு சூழல் உருவாகுது. காரணம் வந்து கேட்டிங்கன்னா, அன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட மாணவி வந்து ஒரு நாள் கழித்து தான் 23ஆம் தேதி சம்பவம், 24ஆம் தேதி தான் வந்து அந்த யூனிவர்சிட்டியில் இருக்கிற வந்து அந்த கூட்டுக்குழு விசாரணை கமிஷனில் போய் அந்த பொண்ணு சொல்கிறாங்க, அதை புகார் பண்ண அனுப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தான் 100க்கு ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் இந்த நடந்திருக்குது, பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்லி சொல்கிற போது தான் கமிஷனர் அருண் அவர்கள் வந்து தடாலடியாக வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்காரு. அவரோட விசாரணை கட்டத்தில் பார்க்குற போது எல்லாமே எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து பிரச்சனை தான் முக்கியம், அதை வந்து சால்வ் பண்ணுறது தான் பிரச்சனை நமக்கு அப்படிங்கிற ரீதியில் தான் பார்த்துக்கிட்டாரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவன் வந்து அன்னைக்கு பேசிட்டு அந்த பொண்ணு கூட இருக்கிற பையனை அடிச்சாரா, எல்லாருக்கும் தெரிஞ்சு வச்சிருந்தது. அந்த கூட இருந்த பையனை அடித்து விரட்டி விட்டுறான். அந்த பொண்ணை வந்து தனியாக இருக்குது. அப்போ வந்து இவனை சிங்கிளுக்கு சிங்கிள் தான் இருக்கிறான். அந்த பொண்ணை வந்து வன்கொடுமை இதில் வந்து உருவாக்குறான். அந்த சூழ்நிலையில் வந்து அப்போ அவன் டாக்டிக்கலாக என்ன பண்ணுறான், சார் சாருங்கிற பேசுகிற மாதிரி அப்போ தான் அந்த பொண்ணு பயப்படுவான் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் அவன் பேசுகிறான். ரெண்டாவது விசாரணை அப்போ வந்து அந்த டவரை என்ன சொல்லுதுன்னா, அவனோட ஃபோன் கால் வந்து ஃப்ளைட் மோடில் தான் போட்டிருக்கான். அப்போ வந்து யாருக்கிட்ட பேசலை, ஃப்ளைட் மோடில் தான் ஆன்ல இருந்திருக்கு.
ஸோ ஒரு பயத்தை ஏற்படுத்தணுன்றதுக்காக சார் சார்னு பேசியிருக்கான்.
ஆமாம் ஆமாம், அதை வந்து இது விளக்கமாக அருண் சொல்கிறாரு.
ஆனா அந்த சார் சார் தான் இன்னைக்கு விவாத பொருளா இருக்கு. EPS முன்வைக்கிற கேள்வி அதுதான்.
இல்லை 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 இல்லை,
ஆனா அதற்கு வந்து ஆணையர் அருண் அவர்கள் வந்து தெளிவான பதில் கொடுத்திருக்காருல்ல.
அதாவது எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ பருத்தி வீரன் படத்தில் வந்து ஒரு அந்த பொண்ணை வந்து கடைசி கிளைமேக்ஸில் வந்து தன்னை அந்த பொண்ணை அந்த விஷயத்துலேருந்து தன்னை காப்பாற்றுக்கிறாங்க. பருத்தி வீரன் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்கிற போது இவன் கிண்டல் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரியாமணி சொல்லுவாங்க, வந்தவனெல்லாம் ரவுடி, அவன் பருத்தி வீரனை சொன்னோம்னா இவனுக்கு எல்லாரும் பயந்துருவானுங்க. அப்போது அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து பருத்தி வீரன் பேரை பயன்படுத்துது. ஆனால் அவனுக்கு வந்து நகைச்சுவை எடுத்துக்கணும், அதைய நகைச்சுவை எடுத்துட்டு அந்த இவன் வந்து தப்பிக்கிறதுக்கு பார்க்குறான். ஏற்கனவே அவன் கூட இவன் வந்து இருந்திருப்பான், பருத்தி வீரனாக இருந்தாலும் இவன் வந்து இந்த தொழிலுக்கு வந்துட்டானவன் எல்லாத்துக்கும் கூட தானே, அவன் பேரை சொல்லி இந்த இடத்துக்கு தப்பிக்க பார்க்குறான்னு தான் அவனுக்கு அந்த மோட்டிவேஷன். இதுதான் டைமிங்கிறது. அந்த டைமிங் தான் அந்த பொண்ணுக்கிட்ட நடந்திருக்குது. இப்போ ஞானசேகரனும் அதை தான் பயன்படுத்திக்கிறான். என்ன சொல்கிறான் வந்து, சார் இது பண்ணிடுவேன். அவன் வந்து அதாவது இணங்க மாட்டேங்கிறான், ஆசைக்கு இணங்க மாட்டேங்கிறான். அந்த சமயத்தில் வந்து இவன் ஃப்ளைட் மோடு இருக்குது, அந்த டவர் எல்லாமே சொல்லுது, அதுக்குண்டான அறிவியல் தடயங்கள் எல்லாமே சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் ஆமாம் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டாங்க.
சைபர் கிரைம்ல கம்ப்ளீட்டா எடுத்துட்டாங்க, டேட்டாஸ் எடுத்துட்டாங்க.
இது எங்கே கேஸ் போனாலும் சரி, இது பண்ணாலும் சரி, இன்றைக்கும் கூட வந்து கிட்டத்தட்ட இது வந்து எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய அரசியல் தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காக சிபிஐ வழக்கு கேட்டிருக்காரு. ஆனால் வந்து போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து ஃப்ளைட் மோடில் தான் இருந்துக்கிட்டார் அந்த நேரத்துக்கு வந்து யாரு கூட தொடர்பு இல்லை. அவன் ஃபோன் போயிருந்தால் கூட அங்கே தெரியும், ஃபோனுக்கும் தெரியும் யாருக்கு போய்க்கிறாங்க என்னன்னு சொல்லிட்டு. இதனிடையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2019 அதிமுக ஆட்சி காலத்தில் பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் வந்து எவ்வளோ பெரிய விஷயத்தை உருவாக்குச்சு.
அதை தான் நான் முன் வைக்கலான்னு இருந்தேன். அப்போ சிபிஐ வழக்கு யாரும் கேட்கலையே.
கேட்கல, சிபிசிஐடி கிட்ட இருந்துச்சு. போராட்டங்கள் பலமான போராட்டங்கள் இருந்துச்சு. 100க்கு மேற்பட்ட
கணக்கில் அடங்கா பெண்கள்.
பெண்களை வந்து பாலியல் அண்ணா என்னை விட்டுனான்னு சொல்லிட்டு அந்த
அந்த கெஞ்சின சவுண்ட் இன்னும் கேக்குது.
பெல்ட் எடுத்து அடித்ததும் அதை விட கொடுமை இதை இந்தியா முழுவதும் பயங்கரமாக எதிரொலிச்சு. அதிமுக இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி இதை பேசுறது மிகப்பெரிய ஒரு நகைச்சுவையாக இருக்குது. அன்னைக்கு வந்து எல்லாருமே போராடினாங்க, அதாவது எல்லா மகளிர் அமைப்புகளும் சேர்ந்து காதில் கூட வாங்கல எடப்பாடி பழனிசாமி. இது சொல்கிறதுக்கு நான் வந்து ஒரு பத்திரிக்கையாளர் நான் பார்க்குறேன், இது சொல்கிறதுக்கு அவருக்கு அருகதையே இல்லை. ஏன்னா வந்து அதில் நம்மளும் வந்து போராட்டம் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து செய்திகளுக்கு சேகரிக்கிற போது ரொம்ப எடப்பாடி பழனிசாமி மேலே மிகப்பெரிய கோபம் இருந்துச்சு. அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கிருந்து சென்னையிலேருந்து Kanimozhi போய் கூட இது பண்ணாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதனோட தொடர்ந்து பாலியல் சம்பவம் மிகப்பெரிய ஒரு பொள்ளாச்சி ஜெயராமனோட மகன் இதில் வந்து உடுமலைப்பேட்டையில் வந்து ஒரு பெண்ணை வந்து காரில் கடத்திட்டு போனதாகவும் அங்கிருந்து பிடிச்சி தள்ளி அது விழுந்து செத்ததாகவும் அதையெல்லாம் மறைச்சாங்க. இதை வந்து என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அவங்க மறைச்சிக்கிறதும் சரி, எந்த ஆளுங்கட்சி வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, இதில் வந்து பெண்கள் தான் தன்னை பாதுகாத்து, ஏற்கனவே நம்ம சொன்னதுதான், அவங்கவுங்க பாதுகாப்பு அவங்கவுங்க தான் நிலைநிறுத்திக்கணும். யாரும் வந்து இது பண்ணுவாங்க அந்த சூழ்நிலைக்குள்ள பிரச்சனைக்குள்ளே வர்ற போது
அந்த சூழ்நிலைகளை நம்மளே கிரியேட் பண்ணிக்கூடாது.
அதுதான் தப்பு.
அதுதான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதாவது பெண்கள் வந்து வன்கொடுமை செய்யறது வந்து கண்டிக்கப்பட வேண்டியது. ஆனால் காதல் செய்கிறோம், அது வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் மற்றவர்களுக்கு இடம் கொடுத்து ஒரு தவறான செயலுக்கு தூண்டுதலா அமையக்கூடாது.
இன்னைக்கு சபரிராஜா அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சபரிராஜா அவன் தான் பண்ணை வீடு வச்சுருந்துக்கிறான். அவன் தான் பெண்களெல்லாம் கூட்டு வர்றது போகிறது அவன் மேலே இது. அவன் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட தொடர்புடையவன், வேலுமணி கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறான். பார் நாகராஜுங்கிற முருகேஷ முத்துசாமி அவன் தான் மெயின் அது அக்யூஸ்டு. அவன் வந்து அதிமுக நிர்வாகியாக இருந்துக்கிறான். அவன் வந்து தன்னை வந்து நான் இதுக்கு எனக்கு தொடர்புமே இல்லைன்னு சொல்லி சொல்கிற போது, ஆனால் பார்த்தீங்கன்னா விசாரணையில் பார்த்தீங்கன்னா அவன் தான் முக்கிய தொடர்பாக இருந்துக்கிறான். அப்புறம் பாபு, மணி, வசந்தகுமார், திருநாவுக்கரசு இப்படியெல்லாம் வர்றாங்க. அன்னைக்கு இருந்த எஸ்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியராஜன். உங்களுக்கு தெரியும் பாண்டியராஜன் பற்றி.
பாண்டியராஜன்
எவ்வளோ அதாவது காக்கி சட்டை மட்டும்தான் அவர் போட்டிருந்தார். ஆனால் கரவேட்டி கட்டாத ஒரே ஒரு குறை தான். அப்படியே அப்பட்டமாக அதிமுக அவருடைய நிர்வாகி போல் செயல்பட்டவர் பாண்டியராஜன்.
அந்த பிரச்சனை மட்டும் இல்லை, எப்போ கேட்டாலும் பாலியல் பொள்ளாச்சி ஐயோ எனக்கு தெரியாது, நான் ஃபோன் வச்சுட்டு போயிடுறேன், ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிடுறேன், இதே தான் அவர்கிட்ட பதிலாக இருக்குது. அதனை தொடர்ந்து டாஸ்மார்க் வந்து மூடக்கோரி போராட்டம் நடத்த போராட்டத்தில் ஒரு பெண்ணை ஓங்கி அரைஞ்சு காதே செவிடாச்சு.
அது அவர் அப்போ ஏடிஎஸ்பியா இருக்கும்போது
பாண்டியராஜ் மேலே அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் இருந்துச்சு, அவ்வளோவெல்லாம் மறைச்சாங்க. சரி, இப்போ இந்த பிரச்சனைக்கு வருவோம். இப்போ வந்து
இந்த எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆன இஷ்யூல அந்த எஃப்ஐஆர்ல வந்து அந்த நரேட்டிவ் பண்ணது சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் நாசுக்காக எழுதப்பட்டிருக்கலாம். இது போனதெல்லாம் வெளியில விட்டுருங்க. இது ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி சில அதிகாரிட்ட பேசும்போது இதை வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது டைரக்டா எஸ்பிஓ டிசி மேற்பார்வைக்கு கொண்டு போய் இது எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதை கவனிக்கணும் முதல்ல. இது மீடியாக்குள்ள போய் கடைசியில் அந்த ஃபேமிலி யார் ரிலீஸ் பண்ணாங்க, அதுல எழுதின எல்லா கண்டென்ட்டும் வந்திருக்கு. அதற்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்னு இது யாருடைய விக்டிம் பேரும் வரக்கூடாதுன்னு கமிஷனர் அருண் வந்து சொல்லியிருக்கிறார். பட் இருந்தாலும் இதுக்கு நடுவுல நம்ம அண்ணாமலை அவர்களோட பேச்சு எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு சாட்டையில அடிச்சுக்கிட்டது, இனிமேல் செருப்பு போட மாட்டேன்லாம் சொல்லியிருக்காரு.
அதாவது அண்ணாமலை ஒரு ரூபத்தில் இருந்தால் அது வந்து நல்லது அவருக்கு. அவர் பல ரூபத்தில் இருக்கிறனால தான் இந்த பிரச்சனையே வருது. இன்றைக்கி sattai adi வரைக்கும் போய்க்கிறார், கிண்டல் பண்ணுற கேலி பண்ணுறது அளவுக்கு இன்றைக்கி நாட்டில் ஒரு பேசும் பொருளாக இருக்கார். இதுக்காக சொல்ல வரேன்னா, ஒன்றா போலீஸ்காரனாரு, இல்லை அரசியல்வாதியார், இல்லை
இல்ல அதான் சொல்லுறேன், நான் 1008 எஃப்ஐஆர் போட்டிருக்கேன்றாரு.
சமூக எஃப்ஐஆருங்கிறது என்னங்க?
அவரு போடுறது இல்ல
இல்லை எஃப்ஐஆருங்கிறது என்ன? ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டு, எஃப்ஐஆருங்கிறது அதுதான்.
ரிப்போர்ட்டு. ம் ம் ஸ்டேஷன்ல.
இது யார் கொடுப்பாங்க? பாதிக்கப்பட்டவங்க எழுதி கொடுப்பாங்க.
ம்
எழுதி கொடுக்குறத அந்த ரைட்டரை வாங்கி அப்படியே எழுதுவார்.
ம் ம்
இதுதானே முறை. அது எழுதி இப்படியெல்லாம் எழுதிக்கிறாங்க ஐயான்னு சொல்லிட்டு அவர் கையெழுத்து போட்டு அதுக்கு நம்பர் போட்டு குற்றத்தை என்ன போட்டு அவர் கொண்டு போய் மேலதிகாரிகிட்ட கொடுப்பாங்க. மேலதிகாரி அதை வாங்கி பிடிப்பாங்க. இது அண்ணாமலைக்கு தெரியாதா? என்னமோ அருணை வந்து நேரடியாக அவர் தான் எழுதுனதாக இவர் வந்து இப்படியெல்லாம் தூணு துப்புறது இது எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயம்.
இல்ல அதை விட இந்த
இவர் வந்து இதுக்கும் அவருக்கெல்லாம் ஒரே பேட்ச்மேட் நினைக்கிறேன். இது தெரியாதா அதுக்கு?
இல்ல இதுல வந்து சில வார்த்தைகள் டேஷ் பி போடுற மாதிரி மயிருன்றாரு.
இவர் சீனியர் பேர் நினைக்கிறேன். இல்லை இவர்
அப்புறம் கோவம் வந்தா என்ன வந்து அதோட கட்டுப்படுத்தாதீங்க மாநில தலைவர், அதாவது ஹெவி டைலாக்.
மயிருக்கும் கூட விளக்கம் கொடுத்தாரு அவர். அதை வந்து வட்டார மொழியில் பேசுறது அப்படி தான் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம்
வட்டார மொழின்னா நீ வந்து கோயம்புத்தூர் தாண்டி வரக்கூடாது, இங்கே சென்னைக்கு வந்து பேசாத, நீ வந்து இங்கே வந்து அரசியல் பண்ணக்கூடாது, உன் வட்டாரத்தோட நிறுத்திக்க, இல்லைன்னா வந்து மாவட்ட செயலாளர் வாங்கிட்டு அங்கேயே இருந்துக்கணும், வரக்கூடாது.
ம் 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 ம்
நம்ம வட்டார மொழியில் நான் மயிருன்னு பேசுவேன்னா நீ வராத.
ம் ம் ம்.
அண்ணாமலைக்கு தான் நம்ம சொல்கிறது. யாராக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க அப்படி தான் இது பண்ணுவாங்க. இன்றைக்கி நாட்டில் விலைவாசி எப்படி ஏறிட்டு போகுது, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, இது யாரும் பெருசாக பேசாமல் இன்றைக்கி பல மடங்கு வெங்காயம், பருப்பு, அரிசி இதெல்லாம் விலையில வாங்க முடியல.
அன்றாட பிரச்சனை யாரும் கவனிக்கல.
முதல்லலாம் நான் கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு 3000 ரூபாய்க்குள்ள முடிகிற விஷயம் இன்றைக்கி 6000 கொண்டு போனால் தான்.
6000 வாங்குறவங்க 8000, டபுள் டபுளா 3 மடங்கு ஏறுது.
ஜிஎஸ்டி விலை இன்னைக்கு பல இதில் போடுறாங்க. சாப்பிட்டா கூட ஜிஎஸ்டி விலை.
பட் இதை பத்தி யாரும் பேசுறது இல்ல. கவனத்தை திசை திருப்புற மாதிரி மற்ற இஷ்யூ. இப்போ பொதுமக்கள் நிறைய பேர் பேசுறோம் நம்ம இந்த விஷயமா வந்து அண்ணாமலை வந்து தன்னுடைய விளம்பரத்திற்காக சின்ன பசங்க, காலேஜ் பசங்கள்ல இருந்து சொல்றாங்க பெண்களுக்காக போராடுறாருன்னு ஒரு சிலர் சொன்னாலும் இது வந்து காமெடியான விஷயம். இவர் வந்து காலங்காலமா நடக்கிறது தானே, இவர் தன்னோட பொலிட்டிக்கல் மைலேஜுக்காக இப்படி பண்றது. இன்னும் சாட்டையில அடிக்கிற போராட்டம் விட வேற ஏதாவது போராட்டம் பண்ணலாம்ல அவரு.
அவர் தெரிஞ்சதாங்க செய்வார்.
இதுக்காக அங்க போய் படிச்சுட்டு வந்தாரு.
சாட்டையில் அடிக்கிறது அவர் வீட்டு திறந்தா ரோட்டில் ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். அதை பார்க்குறாரு, இதே நம்ம செஞ்சோம்னா நல்லா தான் இருக்குது அப்படின்னு, ஆமாம் அப்படிங்கிறாரு.
டிஃப்ரெண்டா இருக்கும்.
அவரோட அறிவு கெட்டின வரையும் அப்படி தான் யோசிப்பார். இப்போ அவர் காரல் மார்க்ஸுவோ இல்லை இல்லை அரிஸ்டாட்டிலோ அந்த மாதிரி புத்தகம் படித்தாருன்னா நிறைய வேறு மாதிரி யோசிப்பார். இவர் கீழேருந்து கீழே அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு அந்த அளவுக்கு தான் அறிவு கெட்டின வரை அவர் தன்னோட அறிவு கெட்டின மாதிரி தான் வேலை செய்வார். இது அவரோட வெட்ட வெளிச்சமாக்குது. இது ஒரு கேளிக்கையாக கேவலமாக பார்த்தா கூட இது தேவையில்லாத விஷயமா இருக்குது, வேறு விதமாக யோசிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது வந்து நாம் சொல்லலை. கல்லூரியில் படிக்கும் மாணவிகள் உள்பட பொது குடும்ப பெண்கள் உட்பட கொஞ்சம் சிரிச்ச மோசோடு தான் அந்த பதில் சொல்கிறாங்கங்கிறத நம்ம யதார்த்தமாக இப்போது தொலைக்காட்சியில எல்லாம் பார்த்தோம்.
குடும்ப பெண்கள் உட்பட எல்லாருமே பேட்டி கொடுத்துருக்காங்க. பார்த்தோம்.
அதனால் வேறு மாதிரி யோசிச்சிருக்கலாம் அப்படிங்கிறதா நம்மளோட எண்ணமாக இருக்குது. அதாவது நிறையா புத்தகங்கள், புரட்சிகள், ரஷ்ய புரட்சி, சீன புரட்சி, இந்த மாதிரி புத்தகங்கள் படித்தாலோ இல்லை மார்க்ஸ்கோட கொள்கைகளை படித்தாலோ அரிஸ்டாட்டிலோட தத்துவங்களை படித்தாலோ மாசோத்துங் படித்தாலோ இதெல்லாம் படித்தோம்னா வேறு மாதிரி அரசியல் கொண்டு போகலாம். இதை வந்து தயவுசெய்து அண்ணாமலை தன்னோட நிலைப்பாட்டெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிறத நம்மளோட ஒரு பத்திரிகையாளனா அவர் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், பொதுமக்கள் சார்பாகவும் சில பேர் ஃபீல் பண்றது என்னன்னா, போலீஸ் விசிபிள் கொஞ்சம் வேணும்ன்றாங்க. போலீஸ் விசிபிள் வந்து எப்பவுமே இருக்கும். சரி, ஒரு குற்றம் பண்ணிட்டு வெளியில ஓடி வர்றவனுக்கு அந்த சைரனை பார்த்தாலும் அந்த போலீஸ் உடைய பார்த்தாலும் பயம் இருக்கும். ஸோ அந்த விசிபிலிட்டி இல்லை அப்படின்னு ஒரு குறை இருக்கு. அது மட்டும் இல்லை, நிறைய இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க, ஒரு அவேர்னஸ். ஃபோன் பண்ணாலே இந்த கால் வரும், அந்த கால் வரும், கொஞ்சம் உஷாரா இருங்கன்ட்டு. அதை ஒருத்தன் மீம் கூட போட்டிருக்கான். இந்த மாதிரி வந்து அர்ஜென்ட்டான நேரத்தில் கால் பண்ணால் மீம், இந்த மாதிரி மீம் வருது, ஆக்சிடென்ட் ஆகி விழுந்துட்ட மாதிரியும் ஃபோன் பண்ணுறான், இந்த மீம்ஸ் வர்ற மாதிரி போட்டிருக்காங்க. அது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அப்போ பப்ளிக் சார்பாக அதே போலீஸ்குள்ளே இருக்கிறவங்களே சொல்றது என்னன்னா, முதல்ல அவேர்னஸ் வீடியோ வந்து போலீஸுக்கு தான் போடணும். ஏன்னா இன்னும் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கஞ்சா விற்கிற கேஸில் மாட்டுறது போலீஸ் தான். பார்த்தீங்களா?
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏற்கனவே
இதே ஒரு பெண் போலீஸ் அதிகாரிக்கு ஒரு எஸ்எஸ்ஐ வந்து புகார ஒரு விஷயம் தேனி, I think, ஆமாம் தேனியில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாரு. ஸோ இவங்களுக்குள்ளேயும் டிசிப்ளின் போயிடுச்சு இப்போ.
அது அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் இருக்குது. ரெண்டு டீமும் இருப்பாங்க, அவங்களும் ஒரு டீமு, இவங்க ஒரு டீமு. போலீஸில் சொல்லி செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க, நடைமுறையாக தான் இருக்குது. இன்றைக்கி என்னென்ன நம்ம சமூகத்தில் வந்து பார்க்குற விஷயங்கள் வந்து சாதாரண அடித்தட்டு மக்கள் சரி, நடுநிலை இருக்கிற மக்களும் சரி, விலைவாசினால் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத வந்து இன்றைக்கி யாருமே உணர முடியல. அது வந்து எல்லா அரசுகளும் சரி, மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, அதை வந்து அதாவது திசை திருப்பதற்காக மடைமாற்றுறதுக்காக பல்வேறு பிரச்சனைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஜிஎஸ்டி இன்றைக்கி சாப்பிட போனால் கூட ஜிஎஸ்டி அவன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு 13 ரூபா, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டு 13 26 ரூபா போட்டு ஒரு ஃபேமிலியோட சாப்பிட்டு வந்தாங்கன்னா ஒவ்வொரு தலைக்கும் 26 26ன்னு போட்டால் என்ன ஆகுறது? இது அதெல்லாம் யோசிக்கிறது. அரிசி, பருப்பு, காய்கறி விலைகளெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதாரண காய்கறிகளை 80 ரூபா 70 ரூபாலாம் இல்லாமல் காய்கறியே வாங்க முடியறதில்ல. ஸோ வந்து மக்கள் பிரச்சனை யாரும் யோசிக்காமல் இந்த மாதிரி பிரச்சனைகளை திசை திருப்பி விட்டு எல்லாமே பெருசாக, அதாவது ஒரு எதுவுமே ஒரு வேற்று உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அரசியலுங்கிறது வேறு விதமாக போயிட்டுருக்குது. இதை வந்து திசை திருப்புக்காக மக்களும் வந்து இதை உணர்ந்து சரியான ஒரு பாதையில் எடுத்து தன்னோட நலத்திட்டங்கள், நல விஷயங்களை, குடும்ப விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு அதுக்காக போராட முன் வரணுங்கிறது தான் நம்மளோட வேண்டுகோளாக இருக்குது. அதை தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதாவது பொள்ளாச்சி பாலியல் வழக்கு பிரச்சனை வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து இறுதிக்கட்டத்தை அடைஞ்சிருக்கு. அந்தோடைய தீர்ப்பு வந்து விரைவில் வரும்னு எதிர்பார்த்துருக்கோம். அது வந்து ஒரு சமூகத்துக்கு எல்லாருமே இந்த மாதிரி கூட்டுப்பாலியல்ங்கிறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற அளவுக்கு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே, உங்களோட அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.